நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழிகளுக்கு வீட்டிலேயே சளிக்கான ஒரு மருத்துவம் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் என்ன என் கோழிகளுக்கு இந்த மாரி தான் நான் தயார் பண்ணி கொடுக்குறேன். என்னென்ன எடுத்துக்கிறேன்னா, குப்பை மேனி ஒரு கைப்பிடி அளவு, துளசி ஒரு கைப்பிடி, மிளகு கொஞ்சோண்டு, சீரகம் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுக்கிட்டு அதை கூட திரும்ப இந்த சீரகம், மஞ்சள் தூள், மிளகு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மறுபடியும் அதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கணும். இது குப்பைமேனி வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் செடி. துளசி செடி உங்களுக்கு தெரியும். ரெண்டையுமே சேர்த்து அரைச்சி கொடுத்தா சளி பிரச்சனை கோழிகளுக்கு அதிகம் வராமல் இருக்கும். அதுக்காக தான் இது. இப்போது மஞ்சள் தூள், மிளகு, துளசி, குப்பைமேனி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம அரிசியில் அந்த இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். தீவனம் சேர்த்துக்கிட்டால் வந்து கொஞ்சம் கோழி விரும்பி திங்குங்கிறதுக்காக தீவனம் நான் சேர்த்துக்கிறேன். தீவனத்தையும் அரிசியும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த அரைச்ச அந்த துவையலை வந்து அரிசியில் கொட்டி அதை வந்து சேர்த்து மொத்தமாக மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு அதை நம்ம கோழிகளுக்கு கொடுத்தோம்னா சளி பிரச்சனை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை இது மாதிரி பண்ணி நீங்கள் உங்கள் கோழிகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அரிசிலையும் தீவனத்தோடு மிக்ஸ் பண்ணி இந்த பேஸ்ட்டை எடுத்துக்கிறேன். இதை நம்ம கோழிகளுக்கு காலையிலேயே திறந்து விடப்போ திறந்து விட்டு போட்டோம்னா ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தோம்னா சளி பிரச்சனை வராமல் இருக்கும். என் கோழிகளை இப்போ திறந்து விட்டுட்டு அந்த தயாரித்து அதை போட்டிருக்கிறேன். அது எல்லாமே எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் கோழிகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஆங்கில மருத்துவமும் இருக்குது. இயற்கை முறையில் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணி கொடுக்கலாம். என் கோழிகளுக்கு இது மாதிரி தான் நான் வாரத்தில் இரு முறை இல்லை மூன்று முறை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது பிறகு இந்த அரைத்த மிக்சி கப்லேயே மிச்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குது அந்த இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதையே நீங்கள் தண்ணியில் வைக்கக்குள்ள தண்ணியிலையும் மிக்ஸ் பண்ணி வச்சு விடலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து அரிசியில் தான் இதுமாரி பிசைஞ்சு போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து சாதம் வடித்த சாதத்துலேயும் இதுமாரி நீங்கள் இந்த துவையலை வந்து மிக்ஸ் பண்ணி கோழிகளுக்கு போடலாம். அது இன்னும் விரும்பி சாப்பிடும்.
அதே மாதிரி இந்த தண்ணியையும் நீங்கள் அது கூட மிக்ஸ் பண்ணி வைங்க, வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. நான் அந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சதுக்கு பிறகு அந்த தண்ணியை அலசி கோழிகளை வைக்கிற தண்ணியோடு அதை மிக்ஸ் பண்ணி நம்ம தண்ணியை வச்சுருவேன். நாம் எடுத்துக்கிட்டு அரைச்ச குப்பைமேனி, துளசி, மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், இது கூட நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து அரைச்சி வச்சிங்கன்னா இன்னும் சளி பிரச்சனைக்கு தீர்வு. இது நான் அந்த தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொண்டாந்து வச்சுட்டேன். அந்த துவையலில் தண்ணியை தீ அது வந்து அரிசி தின்னுட்டு வந்து இந்த தண்ணியும் குடிச்சதுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கோழிகளும் தண்ணியை வந்து குடிக்குது. இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கே ரிசல்ட்டு நல்லா தெரியும் இது செஞ்சீங்கன்னாலே. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு தகவலோடு அப்லோடு பண்ணுறேன். வணக்கம் நண்பர்களே.